Nee naan kadhal serial next promo இந்த மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராகவா ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிடுறாங்க. அபி பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ அனு வந்து எனக்கு வந்த ஆபத்தை வந்து ராகவ் வந்து எடுத்துக்கிட்டு அவருக்கு இப்படி ஒரு சூழ்நிலையாக இருக்கு, அதை நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி நம்ம ஆகாஷ் கிட்ட அழுதுட்டு இருக்காங்க. ஆகாஷ் வந்து நீ கவலைப்படாத, அண்ணாவுக்கு எதுவும் ஆகாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம டாக்டர் கிட்ட வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அபி வந்து கேட்டுட்டு இருக்காங்க, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் நல்லா இருக்காரு தானேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் கையில் ஃப்ராக்சர் ஆயிருக்கு, ஒரு மாசமாவது கம்பல்சரி அவர் ரெஸ்ட் எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அவருக்கு ரெஸ்ட் எடுத்தே ஆகணும்ல, கண்டிப்பா நான் அவரை நல்லபடியா பார்த்துப்பேன், கண்டிப்பா அவர்கிட்ட நான் எப்படியெல்லாம் நடந்துக்க போறேன், அவருக்கு வந்து நடந்த இன்சிடென்ட்டே மறக்கிற மாதிரி நான் நடந்துப்பேன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ராகவை பார்க்கறதுக்காக அபி உள்ள போறாங்க. அபி அழுதுகிட்டே போறாங்க. ராகவ் வந்து எனக்கு ஒன்றும் இல்லை, லைட்டாக சின்னதாக ஒரு ஃப்ராக்சர் ஆயிருக்கு, இன்னும் 1 வீக்ல சரியாயிடும், நீ கவலைப்படாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா நீ எதுக்காக அழுதுட்டு இருக்க, ஏன் உன் அக்காவோட உயிரை காப்பாத்தினே அதுக்காகவான்னு சொல்றாங்க. என்னன்னு தெரியல, உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுனா அதை என்னால் தாங்கிக்க முடியல, எனக்கு ஏதாவது ஒண்ணுனா கூட என்னால் தாங்கிக்க முடியுது, உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுனா என்னால் தாங்க முடியலன்னு சொல்லிட்டு அபி ஃபீல் பண்றாங்க. அதோட இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க.